பின்னே என் நாட்டு தளபதி, என்னுடைய பெயர் தான் ராஜநாகம்.
ஐயா ராஜநாகமா?
ஆமா,
ஆ நல்லா இருக்கு.
ஐயா வணக்கங்க.
அவர்தான் ஸ்னேக் பாபு.
பாபு.
வரவேஸ்து பூடு.
பாப்பா அங்க போவாத, மலை பாம்பு சுருண்டு படுத்துனுக்குது, விஷத்தை மூஞ்சி மேலேயே கக்கிடும், போவாத.
ஆ ஐயா ஒருத்தருக்குதா சாணிய சரி போ.
ஒன்றரை ரெண்டு
ஐயா நானும் இதே நட்டு செய்தவள் தான்.
ஒன்றரை.
ஏழ்மை குடும்பத்தில் பிறந்தவள். என்னுடைய பேர் தாங்க ரோஜா.
ரோ ஜா ரோ ஜா
என்னது ரோஜாங்க?
என்னப்பா யாருதுன்னா மாடு அவுத்துக்கிச்சா?
ஓ சுரேஷ் அண்ணன் இந்த மாடு காணோம் தேடிங்கிறாரு போல இருக்குது.
அதான்பா தண்ணி கத்தி கிடக்குது. பா
ரோஜா
எம்மா இங்க தான் கத்துதா? என்னடா எப்பா பண்றா?
ரொமான்டிக்
இதான் ஒன்ஸ் மோர் பிள்ளை.
ரோஜா.
நலம் அன்புடன் ஆரோக்கிய பால்.
கோவிந்தா கோவிந்தா.
நாங்க மொத பாலை கணுக்குட்டிக்கு ஊத்துறோம், ரெண்டாவது பால் ஸ்டோருக்கு ஏத்துறோம்.
ஆரோக்கிய பால்
மாட்டுக்கு பசுந்தீவனம் தான் போறோம். ஐயோ மாமா, இந்த மாட்டை ஓட்டி ஆடுறப்போ மூணு டாடேசி மேல ஏத்தணுமே, நாலு லட்சம் குத்து ஓட்டி ஆடணுமே.
ஆ சொல்லுமா. ஆமா ஆமா, ஐம்பது ரூபாய் கம்மி நான் கூட மாட்டேன் சொல்லிட்டாங்க.
ஐயா ஓட்டி ஆடுறப்ப நாலு காம்பு இருந்துச்சே.
அது நீ தானே தூக்கி பார்த்த.
எங்க காம
ஒண்ணுதாங்குது,
ஏ சிப்ப
ஒண்ணுதாங்குது. என்ன பண்ண,
ஒருவேளை முன்னாடி மாட்டு கொம்பு காணோம்
டேய் பட பிச்சை எடுத்து போட போட.
அது தாண்டி
ஒண்ணுதான் தேடி.
எது தாண்டி?
அதான் அதுதான் lip lip one kiss me.
ஏதா எதுதா கிஸ்மியா?
ஆ
ஐயோ அப்படின்னா தெரியாது.
தெரியாது.
நோ சிரியா அச்சாருங்க உங்க அம்மால. ஏய் ஏந்துக்கோ,
அப்படியே மூச்சு வாங்குறாரு.
முச்சே வாங்குறாங்க.
ஐயா துணி எங்க?
என்ன இது புண்டா?
ஐயோ ஏம்மா என்ன ஏம்மா, அவன் எவ்வளவு கணத்துக்கிறானோ அதே மாதிரி பொம்பளை வாசக்காரன் சேர்த்துடுறான். நாங்க பப்பன் வாசக்கார நேரம் அடங்குறோம். எத்தனா ஒண்ணுனா புடிச்சுக்கணும் ஆடுற மாதிரி இருக்குது. எப்பா ராஜா, அந்த சென மாட்டை நீ ஏன்
என்னப்பா
டேய்
ஓட்டிக்கணும்
நானே ஓட்டுறேன் போ.
மடிய போடா.
அது தாண்டி ஹக்கிங் பக்கிங்.
எது தாண்டி? ஆக்கிங்க பாக்கிங்க.
ஆ
ஐயோ அப்படின்னா
அப்படின்னா பெச்சர் ஓட்டுறது.
பெட்ரோல் ஓட்டுறதா?
நீ உன் தீப திரும்பி காமிச்ச அவர் சொல்யூஷன் வச்சிடுவார்.
காமிச்சனா?
ஏய்
ஐயோ
என்னை பார்த்தா பஞ்சர் ஓட்டுற மாதிரியே தெரியுதா?
அவனை பார்த்தா ஜேசிபி டயர் மாதிரி இருக்குது பாரு.
அப்படியே இவனை மடிச்சு உருட்டிக்கணும் போனா ஜேசி பாடா உருட்டிக்கணும் போறான். எம்மா அந்த அண்ணடா எல்லாருக்கும் வயிறு இது வரைக்கும் தான் இருக்கு. உனக்கு மாறு வெறிங்குதாம்மா வயிறு மாசமாக்குறப்ப அப்படியே ஆறுக்கு ஆறுக்கு அப்படியே நிலக்கதுவு மாரிங்கிறான் பாரு.
டேய் கள்ளங்கபடை இல்லாத உள்ளம், வெனைய மூச்சு உடம்பு அது.
ஆனா உடம்பு தான்
ஆமா,
ரனி மச்சு உடம்பு பக்கத்துல தான் இவரு உக்காருது. இன்னைக்கு போட்ட ஒன்றரை கிலோ மீன் எனக்கு காலு கிலோ வச்சான், காலு கிலோ வீசிட்டான். திரும்பி தண்ணி குடிக்கிறதுக்காலே மூணு மீன் தர்றாமா ஒரு வேலைக்கு.
தம்பி இழந்து உரிமையில ஏத்தேன்.
ஓ
தம்பி
தம்பிக்கு முன்னுன்னா வைக்கணும்டா.
அது கூட இல்லையா?
நீ அந்த முள்ளு கூட மீங்கிறிய எங்கிருந்து?
அது முள்ளு நல்லா கட்சி சாப்பிடுவேன்.
ஆ என்னம்மா எல்லாருக்கும் உடம்பு தாம்மா பெருத்து போயிருக்கு, இவனுக்கு தலை கூட பெருத்து போய்க்குதாம்மா. ஆடு தலைன்னு வித்தா இவன் தலை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல போகும். எந்த படுத்துடா ராஜா? திருப்பதியில போய் மொட்டை அடிக்கிற ஆளு என்னம்மா தலை சொரணி சொரணி எடுக்கிறான்.
பத்து தலை ராவணன்னா, பத்து தலை ராவணன்
ஆ பத்து தலை
அதான்
ராவணன்.
ராவணன்
ராவணையே இவன் அழிச்சிட்டு வந்துருவான். அதனாலதான் ராவணன் அவரு ராமரை போய் நோட்டு குத்துனாரு.
அதனாலதான் உங்களை ஆயிடுச்சுங்கிறாரு.
அது தாண்டி அஜால் குஜால்.
எது தாண்டியா? அஜால் குஜாலா?
ஆ
ஐயோ அப்படின்னா வீண் பேசுறா.
அப்படின்னா ஈட் பஞ்சர். அவன் வைக்க போற கொண்டுட்டு நட் சென்டர்ல இறங்கி ஓட்டு போற இவனுக்கு
என்னதானே நினைச்சுனுக்கிற?
அதாண்டி அதுதான்
எதாண்டி? எதா
அதான்
அதான் பக் பக் காட்ஸ் மீ.
எதா பக்கு பக்கு காமிசுமியா?
ஆ
சோத்துல ஏய்ச்சி வந்து
டேய்
டேய் அது நோ சொல்லுவாங்க, பயிற்சி வந்து
டேய் போடா டேய்.
நான் படிச்சு படிப்பு அவள் தான்
அதாண்டி சிலாக்கி டும்மே.
எதாண்டி? எங்க இருக்குது?
அங்கதாங்க இது, அங்கதான் அங்கதாங்க இது.
உங்களுக்கு கிடையாதுங்க. ஐயோ இங்க உனக்கு கிடையாதுன்றேன். உனக்கு கிடையாது.
அவன் தான் இல்லைன்றான். தூக்கி தான் பாரு, என்ன தாங்க தூக்கி பார்த்தனா வெளில பேச ஆட மாட்டான்.
ஏய்
ஆளே நூறு வந்து
செல்லோ அம்முக்குட்டி கட்டி அணைத்து ஒரே ஒரு மொத்தம்.
ஆ அம்முக்குட்டியா? கட்டி எடுத்து முத்தமா?
ஆ உனக்குதான் உனக்குதான் நான் தரலான்னு இருக்கிறேன்.
யாருக்கு? எனக்கா?
உம்மா உம்மா உம்மா.
அம்மா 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 அம்மா.
போடா டேய் போடா.
அவனாவது ஒண்ணு போகணும், போறவனையாவது விடணும். உன்னாலதான் அவ்வளவு வேகம் ஓட முடியல, ஓடியார முடியல. அப்படியே ஒண்டிங்கனாவது நடக்க
வாயம் விட மாட்டார், சாவ விட மாட்டார்.
அவன் வாயெல்லாம் உரத்து இல்லப்பா.
ஏய் போடா.
என்ன
என்னை எங்க ஃபர்ஸ்ட் நீ செய்ய ஒரு மொத்தம் நீயே தான் செய்ய.
ஒரு வழி ஊர் விடுவாரோ?
ஓ பெரியப்பா, அப்ப கூட பாரு ஏற முடியாத குத்துறாரு.
தங்க பதக்கத்தின் மேலே முடிஞ்சு போச்சு, அவள் தான்.
நோ, அப்ப கூட ஏறவே முடியாது அவர்கிட்ட கொடுக்குறாரு பாருண்ணா அவரு.
போடு, அவர் கூட
அவன் தான் நூறு ரூபாய் சரியா போச்சு.
கலப்பு கீழே
ஏம்பா நூறு ரூபாய் சரியா போச்சு, அவ்வளவுதான்.
நீ பாத்தியா?
முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். பார்த்து உசாரா இறங்கு. இங்க பாருங்க, ஐயோ
வச்சு நூறுரூபா எனக்கே சரி மேலே
ஓய் தாலி.
அந்த பொண்ணு பஸ் போலே
ஏய் போற
ஐயா கீழே விழுமாற இறங்க ஐயா.
பெரியப்பா போதும் இறங்கு.
இரநூறு ரூபாய்
பாய் காசு கொடுத்துடுவா.
ஓ குடுக்கலையாப்பா?
திருப்பி ஜோப்ல வச்சாடா.
நீ உசாரா இறங்கு, நான் உன் காலில் நான் உயிரேன். ஒரு பம்பு வச்சுட்டு போற பாதியில நாடகத்தை நிறுத்திட்டு போறாங்க.
டேய்
நான் பார்த்ததில்லை.
அதாவது தன் ஆடாவிட்டாலும்
போலீஸ்காரங்களா நோட் பண்ண
இல்ல இல்ல என்ன இன்னொரு இருநூறு ரூபாய் கொடுக்குற?
நூறு ரூபாய்.
நோ நோ ஜிபே ஜிபே பண்ணி விட்றேன்னா
நான் அங்கிட்ட தான் சில்லறை இல்லைன்னு சொல்றேன். நான்
ஏய் ஏய் தரவா
நான் சொல்ற நம்பருக்கு ஒன்பது ஒன்பது.
ஏய் தரவா ஏய் ஏய்
இந்த எப்பா போய் பெட்ஷீட் போட்டு போட்டு போய். ஐயோ
பலா
எந்த பல்லா குட்டியா அது பல்லா குஞ்சியா குஞ்சா.
ஏய் சி
செல்லோ அம்முக்குட்டி, குளத்திற்கு நீரழகை, நீருக்கு தாமரை அழகை,
ஆ அம்முக்குட்டியா ஏய்
ஆளே மப்புச்சுடா டேய்.
தாமரைக்கு இதழ் அழகு, இதழுக்கு புள்ளி அழகு, புள்ளிக்கு கோலம் அழகு, கோலத்திற்கு இந்த பெண் தான் அழகு.
ஏய் கொலைக்கழகி பெண் தான் அழகா.
இந்த பெண் தான் என் காதலுக்கும் அழகு.
வந்துட்டான்.
என்ன பண்றான்? ஏய்,
அவன் சூத்துக்காரன் அம்மா தூணு தண்ணி போட்டான். அவங்க எல்லாம் ஆத்துல அலைங்கிற சூத்துறாடு.
ஐயா இந்த பாரு, மரியாதை சொட்டுல உனக்கு. ஒரு பெண்ணிடம் எப்படி பேசுவது?
எப்படிடா பேசணும்?
நம்ம பேசுற பேசுற அந்த பொண்ணு அப்படியே மடிமலை வந்து உயினும்.
நீ பேசுவதை பார்த்து நான் பேச வேண்டும்.
ஆமா,
அப்ப நீ குரு, நான் மாணவன்.
அதற்கு ஆசைப்படக்கூடாது
எனக்குமே நீங்க தான் குரு, நான் சிஷ்யன்.
பாப்பா. தொண்ணூறு டிகிரி சாய்கிற உடம்பு கீழே கவுந்துச்சுன்னா தூக்கத்துக்கு ரெண்டு பேரும் போகணும்.
நீ தானடா நீ பண்றத பண்ண சொன்ன.
ஹலோ, ரொம்ப கீழே குடியாத, பேண்ட் கீழே போகுது.
ஹலோ. கீழே குனியாதடா, பேண்ட் கீழே போகுது.
Hello madam, S Kusumi
hello madam.
என்னடா டேய்,
பாரி போய்.
எக்ஸ்கியூஸ் மீ,
எஸ்,
என்ன ரெண்டு பேரும் கை காட்டுங்கண்ணா? யாருக்குடா கை காட்டுறது?
இதுல யாரு ரொம்ப ஒல்லி அழகா ஸ்லிம்மா இருக்கிறாங்க அவங்கள.
இதுல யாரு குண்டா அழகாகிறாலும் அவங்கள பாரு.
ஏய், உங்க ரெண்டு மூஞ்சுமே எனக்கு புரியல.
விஜய்.
நான் போங்கடா.
ஏ கவுடியா,
ஆண்டி ஆண்டி மாமு ஆண்டி மாமு மம்முயா மம்முயா.
அந்த கால் மேலே போடு, இன்னும் ஆறு நாள் வீட்டுல உட்காந்து.
நான் நல்லா இல்ல.
இல்லடா போடா.
ஏய் நான் நல்லா தானே இருக்கிறேன்.
ஆளா நீ
ஏய் போடா. அவன் ராஜ பார்த்தல போடா.
உக்கால போய் இது மாதிரி டிங்கு திக்கா டிங்கு திக்கா வர விட்டான். அது சொல்லு பாப்பா.
ஆ ஆ கருவழியே
கண்ணே கருவெளியே, உன்
கண்ணே கருவி உன் கண்ணேகும்
உன் கண்ணழகும், உன் கண்ணிலகிற ஊளை அழகும், உன் மூக்கழகும், உன் மூக்கிலிருந்து போகிற பத்து நாள் சளி அழகும், உன் பல்லழகும், உன் பல்லுகிற பீடி கரை அழகும், உன் காதழகும், உன் காதுல ஊத்துற சீவ அழகும், உன் பின்னழகும், நாலரை மணிக்கு போடுற பொத்து பொத்துன்னு எல்லாம் அழகுதான்.
எங்கடா போடுறாங்க? எங்க போடுறாங்க?
அந்த மாதிரி அவனை குஞ்சுக்குன்னு வந்து பாப்பானா?
ஏய் போடா.
அப்பா நீ ஓட்டாயப்பா.
சல்லோ சலோமியா.
செல்லம்மா.
சுண்ட கஞ்சி சோறிடா, சுதும்பு கறிவாடிடா, வாழ மீன் காட்டுடா, வர்ற ஸ்டைல பாருடா சலோமியா.
ஏய் வச்சா,
ஆ ஐயா எனக்கு வச்சுங்க, எங்க வச்சுங்க, எங்க வச்சுங்க ஐயா, எனக்கு வச்சுங்க, எங்க வச்சுங்க, ஏதா வச்சுங்க?
ஏய் நான் வச்சா.
ஐயோ அதான் என்னத்துங்க ஐயா.
கைய வச்சுனான்னு கேட்டேன்.
அப்படி தெளிவாக உரிக்க கூடாதா? நான் என்னமா எதாவது பயந்துட்டுங்க.
நீயா? அப்படியா? நீயா பயந்துட்டா?
ஆமாங்க.
சல்லோ
ஆ ஐயோ அதெல்லாம் எனக்கு பிடிக்காதுங்க.
அப்படியா?
ஆமா
வீரலோ எத்திரி மீனு, கண்ணு கார பொடி, முகமோ கெளுத்தி மீனு, மனமோ சின்ன குனி. வீரலோ எத்திரி மீனு, கண்ணு கார பொடி, முகமோ கெளுத்தி மீனு, மனமோ சின்ன குனி. இது ஜில்லாக்குடா கையில் சிக்காதிடா, இது ரெக்க வச்ச வவ்வாலுடா.
இது எனக்கு வச்ச வவ்வாலுடி. ஏ அல்போசி ஏ அல்போன்சி உன் பெண்மேனி ஒரு சில்பான்சி. அந்த கடலை கேளு அலைகள் சொல்லும், கண்ணீரை கேளு கதைய சொல்லும். சலோமியா கட்டி இணைத்து ஒரே ஒரு முத்தம்.
கட்டி அழுத்த முத்தமா யாருக்கு?
முன்னாடி என்ன காசா பணமாடி கேட்டேன்.
என்னங்க
மண்ண மண்ணை துண்டத்தை மனுஷன் துண்டடி.
என்னங்க இந்த ஊர் மண்ணு துண்ணாலும் பரவாயில்ல, மனுஷன் நீ சாப்பிட வேண்டாங்க.
ஆ மண்ணு கூட துண்ணல, நான் துண்ணக்கூடாது.
ஆமாங்க.
ஆ செல்லோ ஒரே ஒரு முத்தம்.
ஆ முத்தமா என்னங்க முத்தலை என்னால தர முடியாதுங்க.
ஆ நான் கத்து கொடுக்குறேன்.
ஏய் அடி தேசக்கி அள்ளி விடவா ஒரு கவிதையாய் அள்ளி செல்லவா அடி காசி லேசி ஆன ஓவியம்
அடிப்புரிய சகி சொல்லி விடவா.
நீ சுத்தமுன்னு உள்ள போவியா?
எல்லா பாட்டு எங்கடா மெட்டு கட்டி கொலை பண்ற?
அடி உம்பி பிபி, அடி உம்பலா.
ஏய் ஏய்
எங்க தாத்தா கரும்பு தோட்டத்துல உட்காந்து எனக்கு எழுதி கொடுத்தாரு.
இது என்ன பாட்டு?
இது ஜெபரிஸ் பாட்டு.
ஜெப்ரிஸ்.
நீ பாரத தமிழ், இது this is ஜெபரிஸ். ஆமா. Hi lady, you complete this
எங்கே
உனக்கு தெரியுமாடி?
வாட்டுக்கு
வாட்டுக்கு?
Only use me coconut oil.
டேய்
ஏய் சரி,
I don't like it me.
I know.
Okay bye.
Ah ஆ
ஆமா, மாட்டுக்காரர் என்ன ஒண்ணு ஊசி போட்டாரா இல்லையா?
எங்கடா போட விடுற? மொத்த வேலையை நீயே பாத்துடுற, என்னை எங்க செய்ய விடுற?
இந்த மாதிரி தான் சொல்லக்கூடாதுன்றது ஆகட்டும்.
என்ன ஹலோ முகுட்டி. ஆனால் பேச்சினால் பேசுதல் வணங்கமே, புனல் பேச்சினால் பேசுகின்ற பூச்சரமே.
அங்கமே திறமை வரையும் வரை கலையும் வரை விடியும் வரை.
நிலவை நேசி மறையும் வரை, கனவை நேசி களையும் வரை, இரவை நேசி விடியும் வரை, என் காதலையும் நேசி உயிர் பிரியும் வரை.
காதலா?
ஆ
ஐயா எனக்கு காதலுக்கு ரொம்ப தூரங்க.
உனக்கா
அது ஏன்னு வச்சா கூட எட்டாதுங்க.
சொன்னாங்க சொன்னாங்க ராந்தில செல்லோ.
என்னங்க என்னை விட அழகான பெண்கள் உங்களுடைய அரண்மனையில் நிறைய பேர் இருக்கின்றார்கள்.
ஆ எத்தனையோ பெண்கள் அழகாக இருந்தாலும்
வா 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 வா.
வா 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 வாப்பா.
ஏய், என்னடா இது?
வாயம்மா,
டேய் அன்பு, எதுக்குடா இவரு?
என் குஞ்சிக்காரா
டேய் என்னடா சொல்ற? டேய் என்னடா ஆச்சு?
ஏம்மா, எங்க அம்மா எனக்கு மூணு குஞ்சு கொடுத்தாங்க.
ஆ கொடுத்தாங்க.
எங்க அப்பா குஞ்சு உங்குது, என் தம்பி குஞ்சு எங்குது.
இருக்குது இருக்குது.
எதுக்கு?
ஏய் என்னடா
என்ன குஞ்சுப்பா?
ஓய் குஞ்சி.
குஞ்சு?
ஓய் குஞ்சு தர இடம் வராது. உங்க அக்கால ஓய்
உக்கால ஓயா.
ஓய் குஞ்சு தர இடம் வராது உனக்கு. ஓய் குஞ்சு இங்க இருக்குது.
ஏய் உங்க அடி அடிக்கிற, ஏன் அடிக்கிற?
டேய்
என்ன வேலை சரியாதா?
டேய் இங்க வேலை இல்ல போடா. இல்ல போடா. இல்ல.
நீ என்னடா சொல்றது வேலை
டேய் அண்ணன்டா
ஏய் அண்ணா, அதெல்லாம் அப்புறம்டா.
அண்ணன்டா. ஆ
மூஞ்சில வேஷம் போட்டா நீ வில்ல வாசக்காரன், நான் பப்புனி வாசக்காரன். வேலை ஊத்த முன்ன போட்டா.
இல்ல. ஏய் பையா என்ன பேசுறா?
ஏய் அதெல்லாம் வீட்டுல அண்ணன்.
ஆ
இப்ப நீ வில்ல வாசக்காரன், நான் பப்புனு வாசக்காரன். இப்ப சின்ன பையா பார்க்கலாமா?
டேய் பையா இப்படி புடிச்சு இப்படி கடாசிடுவேன்.
ஏய் என்கிட்ட வந்தனா நான் ஏழு கிலோமீட்டர் ஓட்டிருப்பேன்டா. போடுறா அப்பால.
மவனை ஒரு ஏடி.
ஏய் தேவடியா, உன் சூத்த பார்த்து தனியா அவன் எனக்கு வேலை கிடையாதுன்ட்டான்.
ஏய்
நீ என்னவா அவனை மயக்கிட்டு இருக்கிற நீ?
யாரியா?
வேலை போடுற அப்பால போடாங்க உக்கால ஓவிய.
இல்ல போடா. டேய்
அட பாவி.
என்ன ஆண்டாளு நல்லா இருக்கிறியா?
ஹலோ வாடி.
செல்லம்மா எங்கங்க எப்படிதான் போலாம்?
அப்படிதான் போலாம், அப்படிதான்.
ஐயோ அது மாதிரி போற பெண்ணு நான் கிடையாதுங்க.
செல்லோ சின்ன பொண்ணு கேளம்மா,
நிஜமாவா?
காதல் செய்த கோலமா,
காதலா?
உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தான் அம்மா. சின்ன பொண்ணு கேளம்மா, காதல் செய்த கோலமா, உள்ளம் நொந்து பாடுகிறேன் உன் நினைவால் தான் அம்மா.
ரெண்டு பேரும் என்ன புல்லட்ட காட்டுகிறான்?
என்னங்க இங்கதான் போலேது காட்டி வயிற்றுல குத்திட்டாங்க.
ஆ அப்படியா?
ஆமா
இங்க வந்தா அங்க ஓடுற, அங்க வந்தா இங்க ஓடியார.
என்னங்க நீங்க தான் போலேது மாதிரி வந்து வந்து போயிருக்கிறீங்க.
ஆ நான் அப்படியே இருக்கிறேன்.
ஆமா.
ஆ ஏய் நான் அப்படியே அடிக்கிறேன்.
ஆ ஆ ஐயோ உங்களை பார்த்தா
ஆ கீரிக்கு பிடிக்க வைக்கிறியே நீ தான் சூப்பர். என்னடா
முக்கால் மணி நேரமா உக்காந்து நான் இங்க வந்து நான்
நீ தானா பாட்டு கொரியா பாடுற, நீ தான் பாட்டு கொரியா பாடுற. ஆ அங்க என்ன பண்ற? அங்க என்ன பண்ற?
நீ என்னடா பண்ற?
ஆ
நீ என்ன பண்ற? இப்பதான் தூணு முடிய போட்டுக்கிற.
தூண்டி முள்ளைய போட்டுக்கிறியா? டேய் ஆயாக்கு என்ன வயசு?
இப்பதான் பன்னெண்டு முடிஞ்சு பதினொன்று.
ஆடி வந்தா அறுபது.
பன்னெண்டு முடிஞ்சு பதினொன்னா?
நீ அவளை இழுத்துக்குன்னு ஓடணும்.
ஆ
நான் இந்த அப்படியே உத்திக்கினே போகணும்.
உச்சிக்கிட்டே போயிடுவா.
ஆமா, என்ன வா போடுற அப்பால டேய் அணை கூட சூத்தா
டேய் ஆயா பேர் என்ன? ஆயா பேரு என்ன?
டேய்
ஒண்ணுத்துக்கே முக்கால் மணி நேரமா மூச்சு கிடக்குற.
என்னை எங்கடா செய்ய ஒரு மொத்த நீயே செஞ்சு போறிய.
நான் வந்து மூணு நிமிஷம் தான் ஆகுது. அப்படியே மூணு ரவுண்டு கட்டி ஊத்த வச்சுக்கிறா.
மூணு பேரும் மூணு பேர் யார் யாரா?
ஆமா, அது அங்கவை, அது கண்ணாடி சங்கவை, அது நின்னுக்குது.
அங்கவை, அது சங்கவை,
அது தூக்கி மையாங்கன்னா போய்
அது எத்துமை எங்கன்னா வச்சுன்னா அவங்க பசங்க வந்தா கும்மிக்கு கூடியில வாட்டுவாங்க.
என் ஆயாக்கு செல்ல பேரனே நான் தான்.
நல்லா வைக்கிறா.
ஆ பொம்மால நீ என்ன தான் கீ இறங்கினாலும் ஆம்பளை இல்லாத உன்னால முடியுதா பாத்தியா? லாஸ்டா நான் தான் உனக்கு கொடுக்குற மாதிரி இருக்குது.
யாருக்கா அப்படி தெளிவா சொல்லு.
கையே எழுந்துரு வா. டபல் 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 உன் மேல குத்துற.
போடா.
ஏய் உத்த ஏன் அடிச்சா?
ஆ என்ன பண்ணுகிற?
ஏன் அடிச்சா? ஏன்டி அடிச்சா?
ஏய்
ஒரே நிமிஷம். அட கூட வேலை முடிஞ்சு போச்சா?
ஏய் என்ன எப்பயா பாடடி
ஒண்ணுமா
எங்கடா என்ன செய்ய விடுற?
ஒண்ணு
மொத்த நீயே தான் பாடிட்டு ஒண்ணுமே
அத நூறு ரூபாய் கொடுத்துட்டு போனாரு. அவரு விட்டுனா என்னது குழந்தைய பெற்றுட்டு போனாரு.
போடா.
ஆனா கட்டும்.
செல்லம்.
ஆ ஆ எங்க மொத்தமா
ஏய் வாடி, ஒரே ஒரு முத்தம். ஆயிரம் வார்த்தைகள் பேசி உன்னை எவ்வளவு அழகிற ஆசையா.
ஆ
அப்ப கூட இந்த மாமா பார்த்து மனசு மாறாதான்.
என்னங்க போது நிறுத்துங்க.
ஆ என்ன?
உங்களுக்கு நான் முத்தம் தரவா?
ஆ
என்னங்க உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்குதுங்க, பயமா இருக்குது.
என்ன பார்த்தா நான் என்ன பேயா பிசாசா?
ஆ போதும் மெருகிறீங்க.
ஆ போதமா? நீ என்னன்னா சொல்லு, வாத்தானா சொல்லு, உம்மானா சொல்லு.
இல்ல பாரஸ் உனக்கு
டேய்,
பாஸ் கூட கேளு பாஸ். பாஸ்
எனக்கு தேவை ஒரே ஒரு முத்தம்.
மொத்தமா மொத்தமா தர முடியாதுங்க, முடியாது.
ஆ தரு. அள்ளி மலரியே ஆசை கொடியே அழகு தேவதை நீயே, கன்னிமயிலே கலகிரியே கவர்ச்சி பாவை நானே. அள்ளி மலரியே ஆசை கொடியே அழகு தேவதை நீயே, கன்னிமயிலே கலகிரியே கவர்ச்சி பாவை நானே. பூ போட்ட தாவணி உன் கூந்தலை இங்கு தழுவதம்மா, நான் போட்ட பாசி மணி நெஞ்சில் ஊஞ்சல் ஆடுதம்மா. சின்ன புண்ணி கேளம்மா, காதல் சின்ன கோலம்மா, உள்ளம் இருந்து பாடுகிறேன் நினைவாதானம்மா. ஆ
கட்டி எடுத்து முத்தமா அதே மதிக்கட்ட மூடா, உனக்கு காதல் ஒரு கேடா. நாய ஏத்த போடா.
அட மதிக்கட்ட மூடா, காதல் ஒரு கேடா, கூத்த முன்ன வாடா. இது எழுதி கொடுத்தவர் எங்க பிரான்சிஸ் மாமா.
அவரு ஒன்பது மணிக்கு மேல தான் வருவார் போட்டா போடுவார்.
தர முடியாதுங்க, முடியாது.
அட பாவி, இது முறைதானா? இது முறைதானா? என்னை அடிப்பது வதைப்பது உமக்கு சரிதானா? உயிரோடு உறவாடு ஒரு கோடி ஆனந்தம், இவன் மேகமாக யாரோ காரணம், இவன் மேகமாக யாரோ காரணம். எனக்கு ஐயா
முறைதானா
என்னை அடிப்பது பதைப்பது உனக்கே சரிதானா? தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்யும் என் தேசம். பட்டு நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்யும் உத்தேசம். தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ளே ஏகப்பட்ட சந்தோஷம், உன்னை சொல்லி தப்பே இல்லை, என்ன செய்யும் என் தேசம். இப்படி நான் ஆனதில்லை, புத்தி மாறி போவதில்லை, முன்ன பின்ன வேட்டதில்லை, மூக்கு நுனி வேட்டதில்லை. கண்ணி பெண்ணி நெஞ்சுக்குள்ளே கத்தி சண்டை கண்டாயோ, பட படகோ நெஞ்சுக்குள்ளே பட்டாம்பூச்சி பார்த்தாயோ, கேட்டாயோ. இது முறைதானா? என்னை அடிப்பது பதைப்பது உனக்கே சரிதானா? மேலே போகும் மேகம் எல்லாம் பத்தி பத்தி ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் கட்டி கட்டி பாடாதோ. மேலே போகும் மேகம் எல்லாம் கத்தி பத்தி ஆடாதோ, உன்னை பார்த்து அலைகள் எல்லாம் கட்டி கட்டி பாடாதோ. ஆசை ஒண்ணு வாழ்வதற்கோ வந்து வந்து போவதென்ன, கத்தி மர பூவ போல கத்தி பட்டு ஆனதென்ன, கத்தி தறி கால
நானும் கண்ணு குட்டியாரே தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கம் கெட்டு போனே இள பொன்மானே.
இது முறைதானா? என்னை அடிப்பத பத பத உனக்கே சரிதானா? உயிரோடு ஒரு கோடி ஆனந்தம்.
இவன் வேகமாக யாரோ காரணம், இவன் வேகமாக யாரோ காரணம். அட பாவி, ஒரு பெண் என்று பாராமல் சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறாயே, இது உனக்கே நியாயமான பாவி.
ஏய், நான் கெஞ்ச கெஞ்ச நீ ரொம்ப மிஞ்சுற.
ஐயோ, தர முடியாது, முடியாது.
கட்டி இணைத்து முத்தம் தர.
ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்க சாமிகளை உட்கார்ந்த பூனைகளை வாழுறீங்க.
அடிக்கிறாங்க, வேலை.
மேல கீ அடிக்கிறாங்க. வேலை.